இந்த வீடியோவில் வந்து பிராஞ்சல் Nighty தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லிலிருந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது எல் எக்ஸ்எல், ஏன்னா இது கஸ்டமரோட ஆர்டர். உங்களுக்கு வந்து ரிவ்யூ வீடியோ நான் வந்து காட்டுறேன். மொத்தம் எட்டு பீஸ் Nighty. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து எல், ரெண்டு வந்து எல் சைஸு, மற்றது எல்லாமே எக்ஸ்எல் சைஸு. ஸோ இது எல்லாமே வித்து ஷாலு. கேட்லாக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். பிராஞ்சல் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஷாலோட எடுத்துட்டா உங்களுக்கு வந்து X L double X L two sixty தான் வரும். ஆனால் வித் ஷாலோட எடுக்கும்போது உங்களுக்கு த்ரீ எயிட்டி. இதோட ரேட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். X L double X L three eighty, three X L எடுத்துட்டிங்கன்னா த்ரீ டபுள் நைன் வரும். ஃபோர் எக்ஸ்எல் வந்து ஃபோர் டுவெண்ட்டி வரும். உங்களுக்கு வித்து ஷாலோட இருக்கிறது pure cotton with packet with overlock இதெல்லாமே வந்துடும். செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து Nighty மாதிரியே உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சுடிதார் மாதிரியே தான் ஃபீல் ஆகும். அதை கஸ்டமர் ஆல்ரெடி வாங்கிட்டு ரெண்டாவது தடவை எனக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஏன்னா வாங்கி ரெண்டு வாங்கி பார்த்தாங்க. வாங்கி பார்த்துட்டு அவங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். மறுபடியும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது நாலு பீஸ் எடுத்தால் தான் ஃப்ரீ ஷிப்பிங். ஒன்று ரெண்டு மூணெல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கலெக்ஷன்ஸு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரித்து காட்டுறேன். ஷால் வந்து ரெண்டு மீட்டர் வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப சாஃப்டான கலெக்ஷன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் அப்டேட் போட்டே இருப்போம். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு லேட்டாக வந்து கேட்குறீங்க, சோல்ட் அவுட் ஆயிடுது. குரூப்லனா நம்ம அப்டேட் குரூப்பில் போட்டது குரூப்பில் இருக்கிற கஸ்டமர் டக்குன்னு எடுத்துருவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துருவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச கலர் உடனே கிடைக்காது. இது வந்து நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மடிப்பாக மடித்து போட்டிருக்கேன். உங்களுக்கு ரெண்டு மீட்டர் லென்த்து வரும் ஷாலு, சரிங்களா? நல்லா லென்த்தாகவே வரும். நீங்கள் சுடிதாருக்கு கூட இதை வேர் பண்ணிக்கலாம். ஷாலு பியூர் காட்டன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Nighty. இது பாருங்க, உங்களுக்கு சுடிதார் மாடல்லையே இருக்கும். Nighty மாதிரியே தெரியாது, சுடிதார் மாடல்லையே உங்களுக்கு இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிற அக்கா வந்து அதை வச்சு காட்ட சொன்னோம். வச்சு காட்டுறதுக்கு ரொம்பவே கூச்சப்பட்டு கடைசியில் வச்சு காட்டினாங்க. ஸோ சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் வேணும்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் உடனுக்குடனே வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா குரூப் லிங்க் அனுப்பிச்சுடுவேன். அதில் குரூப்பில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நிறைய பேர் இண்டிவிஜுவலாக வந்து கேட்குறீங்க. இண்டிவிஜுவலாக அனுப்புறதுக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னா சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுது. அது நீங்கள் கேட்கும்போது இருக்கிறது இல்லை. ஸோ அதுதான் ஒரு ரீசனு. ஸோ இந்த மாதிரி உடனுக்குடனே அப்டேட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஜாயின் பண்ணிக்கோங்க.